ஏய் பெண்ணே, இவ்வளோ தைரியம் தான் நீ இந்த மாயக்கோட்டைக்குள்ள வந்திருப்ப.
அதை கேட்க நீ யாரு? நான் என் தங்கச்சியை இங்கே ஒரு மாயாவி தூக்கிட்டு வந்துட்டா. என் தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். இதெல்லாம் நீ எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க? நீ அந்த மாயாவி ஆளா?
ஏய், என்னை யாரும் தெரியாமல் பேசக்கூடாது. நான் எல்லாருக்கும் நல்லா தான் செய்வேன். பெண்ணே நெல்லு, நானும் உன் கூட வர்றேன். உனக்கு என்ன உதவினாலும் நான் செய்கிறேன்.
நீயே கெட்டவன், உன் உதவி எனக்கு தேவையில்லை. இதுதான் அந்த மாயாவியா என் தங்கச்சி எங்கே கொண்டு வந்தவ?
பெண்ணே, என்ன அனுமதி இல்லாமல் எப்படி இந்த மாயக்கோட்டைக்குள்ள வந்த? உன்னை யார் முதல்ல உள்ள விட்டா? என்னை பற்றி உனக்கு தெரியுமா?
ஏய் நிறுத்து. என் தங்கச்சி எங்கே நீ கொண்டு வந்த? என் தங்கச்சியை முதல்ல காமி என்கிட்ட. ஏய் மாயாவி எங்கே போயிட்ட? அதுக்குன்னையும் எல்லாமே மாறிடுச்சு, இங்கே இருட்டா.
ஏய் பெண்ணே, நான் சொன்னேன்ல, அவள் மாயாஜால நிறைந்தவ. அவள் மாயவத்தைக்கு முன்னாடி உன்னால் எதுவும் பண்ண முடியாது. உனக்கு என்ன உதவினாலும் நான் செய்கிறேன். என்ன நம்பு.
உன் உதவி எனக்கு தேவையில்லை.
ஏய் பெண்ணே, பார்த்தியா அந்த மாயாஜால உலகத்தில் பேயெல்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாரு. ஏய் பெண்ணே, இந்த கோட்டைக்குள்ள உன் தங்கச்சி இருப்பான்னு நான் நினைக்கிறேன். வா போய் தேடி பார்ப்போம்.
உன்னுடைய உணவு எனக்கு தேவையில்லை, நீ போயிரு.
ஏன் பெண்ணே அழுகிற?
நீ போயிரு, நீ அந்த மாயாவியோட ஆளு. நானே என் தங்கச்சியை தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன். ஆ, என் தங்கச்சி நான் கண்டுபிடிச்சிட்டேன். என் தங்கச்சி இங்கே தான் இருக்கா, அந்த கோட்டைக்குள்ளே தான் இருக்கா. என்ன பேசுகிற? ஏற்கனவே சத்தியால நீ பையன் அலையிற, அப்புறம் நான் திருப்பி நீ சாக போகிற.
அடி பாவி, என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில் சொல்லி என் வயிறாளே. என்னே மாயா வந்துட்டாவா, சீக்கிரம் போயிடுவோம். இல்லாட்டினா உன் தங்கச்சியும் சேர்த்து அவ கொன்றுவா. அக்கா, நீ எங்கக்கா இருக்க? அக்கா, உன் குரல் கேட்டுச்சுக்கா. நீ பெண்ணே, நான் தான் உன்னை வெளியே கூட்டு போகிறேன் சிண்டுவோட ஃப்ரெண்டு. என்னை நம்பி வா, வெளியே போயிடலாம். யார்கிட்ட உன் கதையெல்லாம் சொல்கிற? நான் நம்ப மாட்டேன். எங்கள் அக்காவை நேரில் பார்த்தா தான் நான் வருவேன். நீ இங்கேருந்து வெளியே போ முதல்ல. நீ அந்த மாயாவின்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ அந்த மாயாவின்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னை விட்டுட்டு இங்கேருந்து போ வெளியில. சீக்கிரம் வந்துரு, உன்னை நான் வெளியே கூட்டு போயிடுறேன். பொண்ணே சீக்கிரம் வந்துரு. உங்கள் அக்கா உனக்காக காத்துட்டு இருக்கா மாயக்கோட்டைக்கு வெளியில. என் பேச்சை நம்பி வா, உன்னை நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் உங்கள் வீட்டுக்கு. இல்லை உங்கள் அக்காவிட்டே கொண்டு போய் நான் ஒப்படைச்சிடறேன். என் கையை விடு மாயாவி, நீ மாயாவின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏய் பெண்ணே நில்லு, எங்கே போற?
அக்கா, என்னை அப்படியே பேய் ரூபத்துக்கு மாற்றிட்டாக்கா. அக்கா, நான் இங்கே தான் இருக்கேன், நீ தேடிட்டு இருக்காதக்கா. மாயாவி இன்னைக்கு இரவுக்குள்ள என் பழைய உருவத்தை நான் அடையலைன்னா நான் எப்பயுமே இந்த பேய் ரூபத்தில் தான் வாழ முடியும். அக்கா, அந்த கோட்டைக்கு வெளியே இருக்க நீர் ஊற்றுல நான் போய் குளிச்சேன்னா என் பழைய உருவம் வந்துடும். மாயாவி சொன்னதை நான் கேட்டேன். அதனால் நான் நேரத்தை வீணடிக்க விரும்பலை. நான் இங்கேருந்து வெளியேறேன்க்கா. நீ எப்படியாவது தப்பிச்சு வந்துரு வெளியில. அக்கா, நல்ல வேலைக்கா நான் யார் கண்ணிலே படாமல் இந்த நீர் ஊற்று வந்து குளிச்சிட்டேன். இன்னும் செத்த நேரத்தில் என் பழைய உருவத்தை நான் அடைஞ்சிருவேன்க்கா. அக்கா, என்னுடைய பழைய ரூபம் வந்துருச்சுக்கா. நான் இப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடுறேன். நீ எப்படியாவது என்னை தேடிட்டு நான் இல்லைன்னா பத்திரமா வீட்டுக்கு வந்துருக்கா. ஏய் பெண்ணே வந்துரு, நான் தான் சிந்துவோட ஃப்ரெண்டு. உங்கள் அக்கா கூட தான் சிந்து இருக்கா. வந்துரு, நான் உன்னை கூட்டிகிட்டு போயிடுறேன். இந்த கோட்டையை விட்டு உன்னை காப்பாற்றி உங்கள் வீட்டில் கொண்டே நான் சேர்க்குறேன். என்கிட்ட இருந்த அந்த பொண்ணு தப்பிச்சிட்டாடா? எப்படி தப்பிச்சா? யார் மூலியமா அவ வெளியே போனா?
என் தங்கச்சி எங்கே தேடி காணல. ஒருவேளை அவன் இந்த கோ மாயக்கோட்டையிலேருந்து தப்பிச்சு போயிட்டாரா?
ஆமாம் பெண்ணே, என் ஃப்ரெண்டு தான் அவன் தங்கச்சியை இந்த மாயக்கோட்டையிலேருந்து காப்பாற்றி கூப்பிட்டு போயிட்டான். அவன் சொல்லதான் நான் இங்கே இருக்கேன்.
சரி, நீ நல்லவனே கெட்டவனோ, என் தங்கச்சிக்கு உன் ஃப்ரெண்டு உதவி பண்ணியிருக்கான். இந்த நன்றியை நான் என்னைக்கு மறக்க மாட்டேன்.
என் பெண்ணே, என் பெயர் சில்வண்டு. சில்வண்டுன்னு என்னை கூப்பிடலாம்.
சில்வண்டு?
என்ன பெண்ணே? என்ன பெண்ணே? என்ன பெண்ணே?
ஐயோ, இதில் நிஜமான சில்வண்டு யாருன்னு சொல்லுங்க. என்னை ஏன் இப்படி குழப்புறீங்க?
நான் தான் பெண்ணே. அது நான் தாண்டி, அது நான் தாண்டி சில்வண்டு. உனக்கு தெரியலையா?
என்ன சில்வண்டு, வர வர பொண்ணுன்னா அப்புறம் மரியாதைலாம் போடி வாடின்னு பேசுகிற.
நான் தான் உண்மையான சில்வண்டு பொண்ணை, நீ நம்பு.
ஓ, இதெல்லாம் அந்த மாயை வீட்டு பேயிலா?
இல்லை பெண்ணே, நான் உண்மையான சில்வண்டு தான்.
எனக்கு நான் கும்புற காளியோட மந்திரத்தை சொல்கிறேன். என் மந் காளியோட மந்திரத்தை சொல்ல சொல்ல தீய சக்தியெல்லாம் அப்போ விரண்டு ஓடுவீங்க.
ஆத்தாடி, அப்போ நம்ம முதல்ல ஓடிடணும். இது நமக்கு தேவையா? எஸ்கேப் ஆயிருடா. இது நமக்கும் தேவையா? உள்ள பிரச்சனையே பத்தாது, இந்த பிரச்சனை வேறையா? ஓடிடுறா சில்வண்டே. என்ன, நீ காளி மந்திரத்தை கூட சொல்லிக்கோ, நான் உண்மையான சில்வண்டு நான் தான்.
நான் நம்ப மாட்டேன். காளியோட மந்திரத்தை சொல்லி தான் நான் நம்புவேன். ஓம் ட்ரீம் ஸ்க்ரீம், ஓம் க்ரீம் ட்ரீம், ஓம் ட்ரீம் ட்ரீம். ஆமாம், சில்வண்டுக்கு ஒன்றுமே ஆகலை. நீ நல்லவன் தான் போல. என்ன மன்னிச்சிரு சில்வண்டு.
சரி பெண்ணே, இப்போ இந்த ரெண்டு பேர்ல நான் பொண்ணு பொண்ணு சொல்றது யாரு?
இல்லை சில்வண்டு, அதுக்கு நான் மந்திரம் வச்சுருக்கேன். அதை சொன்னேன்னா தீய சக்தி மண்டை ரெண்டாக வெடிச்சிரும். தாடி மண்டை ரெண்டாக உடஞ்சிருமா? இதெல்லாம் நமக்கு தேவையா? இப்படியே எஸ்கேப் ஆயிடுவோண்டா.
ஏய் பெண்ணே நில்லு.
போடா அரைப்பொடி உனக்கு. உன்னை மாதிரியா வேலை வெட்டி இல்லாமல் இருக்கேன், எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குடா.
என்னது அரைப்போட்டி உலக்கா? அடியே என்னடி விதவிதமா வித்தியாச வித்தியாசமா பட்ட பேர் வைக்கிறீங்க எனக்கு. இந்த இடத்த விட்டு மறையணும்.
நீ சொன்ன மாதிரி இந்த இடத்த விட்டு சில்வண்டு வெளியேறிடுவோம். இல்லாட்டா மாயாவி நம் நம்மளை ஏதாவது பண்ணிடுவா, அப்புறம் நம்மளை கொன்றுவாமா. சில்வண்டு நம்ம போயிடுவோம்.
ஆமாம், நம்மளை கொன்றுவா, அப்புறம் நம்மளும் பேயாயிருவோம்.
சில்வண்டு போய் பேசாத, ஏற்கனவே நீ செத்ததில் பேயா இருக்க, அப்புறம் மறுபடியும் அப்புறம் மறுபடியும் மறுபடியும் பேயாக்கிட்டே இருப்ப. நான் சொன்னால் கூட நாயே இருக்கு, அதை நீ சொல்லலாமா சில்வண்டு?
சரி, நானும் தான் சொல்லி பாப்போன்னு சொன்னேன். இப்போ என்ன அதனால் மாயை வர மாதிரி இருக்கு. இடத்த விட்டு கிளம்பு பண்ணேன். என்னுடைய கோட்டைக்குள்ள இவ்வளோ தைரியமாக வந்துட்டு நீங்கள் வெளியே போயிடுவீங்க.
என்ன பண்ணுறது, மாயா வந்துட்டாலே சில்வண்டு.
என்ன மாயாவி கழுத்தில் இருக்க டாலரை பிடுங்கிரு. அவ உடம்புல இருக்க சக்தி அப்படியே படிப்படியாக குறைஞ்சி அவள் மண்ணோட மண்ணாக மக்கிடுவா. உடனே செய்.
நீ சொன்ன மாதிரி புரிஞ்சுட்டே சில்வண்டு.
பெண்ணே நம்புறியா? அவளோட சக்தியெல்லாம் அவளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போகுது பாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணோட மண்ணாக மக்கிடுவா. இனி இவளால் யாருக்கு எந்த தீங்கும் வராது. என்னுடைய சக்தி எங்கே? என்னால் ஏன் எதையும் யோசிக்க முடியல? என் பலமே என்கிட்ட இருந்தே போயிடுச்சு.
நம்ம இந்த இடத்த விட்டு போயிடுவோம் சில்வண்டு. உன்னால தான் எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சுச்சு. அந்த மாயாவையும் ஒழிச்சு கட்டிட்டோம்.
என்னது, என்னை ஒழிச்சு கட்டினீங்களா? எனக்கெல்லாம் எண்டே இல்லடி. எனக்கு இருக்க அந்த உலகத்தில் ஆயிரத்தெட்டு மாயக்கோட்டை இருக்கு. இது இல்லைன்னா என்ன? டேய் சில்வண்டு, தெரிஞ்சு தெரியாமையோ என் மாயக்கோட்டைக்கு வந்து என்னை சீண்டிட்டேன். போடா, நான் சீக்கிரத்தில் வரேன்டா. வெரி சூன்டா. ஐ ஹேட் யூடா சில்வண்டு. பெண்ணே, உங்கள் அக்கா சில்வண்டு தப்பிச்சு வந்துடுவாங்க. நான் நல்லபடியாக அவனைய பாதி தூரம் கூட்டிட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இந்த மலையை தாண்டோம்னா அவங்க வீட்டுக்கு போயிடலாம். என்னை மறந்துடாத பெண்ணே. நானே வருவேன் சில்வண்டு, சீக்கிரத்தில் வர்றேன்டா.